சார்பில் பாஜக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் ஆலங்குடி சட்டமன்ற தொகுதி திருவரங்குளம் தெற்கு ஒன்றியம் கொத்தமங்கலம் மேற்கு ஒன்றியம் சார்பில் நடைபெற்ற 100 நாள் வேலை உறுதி திட்டத்திற்கு நிதி வழங்காமல் தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சித்து வரும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். 100 நாள் வேலை திட்ட நிதி விவகாரம் மத்திய பாஜக அரசை கண்டித்து வீதியில் இறங்கிய திமுக. ஒன்றிய அரசு கடந்த 4.5 மாதங்களாக தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய ரூபாய் 4034 கோடி அளவுக்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட நிதியை வழங்காததை கண்டித்து கண்டன முழக்கம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் தெற்கு ஒன்றிய செயலாளர் அரு வடிவேல், கிழக்கு ஒன்றிய செயலர் KS Ravi தலைமையில் மாவட்ட துணை செயலர் ஞான இளங்கோவன் முன்னிலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட துணை செயலர் ஸ்ரீதேவி அண்ணாதுரை, நகர செயலாளர் KC Sivakumar, மாவட்ட அணி அமைப்பாளர் பொன் லோகநாதன், வளர்மதி கருணாகரன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கீழத்தூர் செல்வம், கோவில்பட்டி செல்லதுரை மற்றும் கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
அனைத்து கழக முன்னோடிகளை வருகைந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நல்லாட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை பொறுத்துக் கொள்ளாத மோடி அரசு தொடர்ந்து தமிழகத்தையும் தமிழக மக்களையும் வஞ்சிக்கிறதாக, கழகத்தை நம்முடைய தளபதியினுடைய ஆட்சியை வஞ்சிக்கிறதாக எண்ணி தமிழக மக்களையும் தமிழகத்தையும் தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார். முதலிலே தொடங்கினார் நீட் பிரச்சனையை தொடங்கி இன்றைக்கு அதற்கு பிறகு நம்முடைய தமிழ் மொழியையும் அழிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தமிழையும் தன்னுடைய மும்மொழி கொள்கை என்கிற அடிப்படையில் இந்தியை நுழைத்து நம்முடைய தமிழை அழிக்க பார்க்கிறார். அதற்கு நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்களும் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களும் அதை தொடர்ந்து தளபதி அவர்களும் கண்டன குரல் எழுப்பி அதை முறியடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில இன்றைக்கு பார்த்தீர்களேயானால் நம்மை வஞ்சிக்கிறதாக நினைத்து, கழக ஆட்சியை வஞ்சிக்கிறதாக எண்ணி நம்முடைய 100 நாள் வேலை திட்டத்தில் பணியாற்றக்கூடிய பெண்களையும் ஆண்களையும் தொடர்ந்து சம்பளம் கொடுக்காமல் வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே வந்திருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு மாநில அரசு கொடுக்கவில்லை என்பதை போல உங்களிடத்திலே ஒரு பொய்யான பிரச்சாரத்தை உருவாக்குவதற்காக ஒன்றியத்திலே ஆளுகிற மோடியினுடைய அரசு உங்களுக்கு சம்பள பணத்தை நிறுத்தி வைத்திருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். உணர்வது மட்டுமல்லாமல் இங்கே வந்திருக்கிற பெண்கள் மட்டும் நினைக்காமல் அங்கே வேலைத்தலையில இருக்கக்கூடிய அனைத்து பெண்களிடத்திலும் நம்முடைய தளபதி கொடுக்க நினைக்கிறார், அதை மோடி மறுக்கிறார் என்பதை நீங்கள் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிர்வாகிகளே, அணி அமைப்பாளர்களே, மாணவரணி, இளைஞரணி, அனைத்து அணி நண்பர்களே, உங்கள் அனைவரையும் ஒட்டுமொத்தமாக வருக வருக என வரவேற்கிறேன். மத்திய மோடி அரசானது தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு வழங்க வேண்டிய நிதியை 4 மாத காலமாக கிட்டத்தட்ட 4034 கோடியை வழங்கவில்லை என்பதை உங்களிடத்தில் தெரிவிப்பதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம். சற்று யோசித்து பார்க்க வேண்டும். நம்மளுடைய முதல்வர் அவர்கள், நம்முடைய இரு அமைச்சர் அவர்கள் அனைவருடைய வேண்டுகோளை ஏற்று என்று நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் மக்களே. எந்த பணமும் தமிழ்நாட்டுக்கு வருவதில்லை. நாம் 2 லட்சம் வரி கட்டினால், அதாவது 1 கோடி தமிழ்நாடு சிஎஸ்டி வரி கட்டினால் நமக்கு தருகின்ற பணம் 22 லட்சம். சற்று யோசித்து பார்க்க வேண்டும். நம்ம கட்ட பணத்தவே இந்த நாய்க்கு கொடுத்தானா போதும். தமிழ்நாடு ஒன்றும் தனி சிறந்த மிக சிறப்பான நாடு, எல்லா வளமும் பெற்ற நாடு. நம்முடைய பணத்தை திருப்பி வந்தா கொடுத்தா கூட போதும். கொடுக்க மறுக்கிறார்கள். 4034 கோடி கொடுக்கவில்லை என்றால் எப்படி மறுபடியும் இந்த 100 நாள் வேலையை கொடுப்பது என்பதை உணர வேண்டும். அத்தானி அம்பானி போன்றவர்கள் நீங்கள் அடிக்கடி பார்த்திருப்பீர்கள். உங்களுடைய விவசாய கடன், உங்களுடைய கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்படவில்லை. ஆனால் அத்தானி அம்பானி அவருடைய ஒட்டுமொத்த கடனை எத்தனை 25 லட்சம் கோடி ரூபாயை ரெண்டே நபருக்கு மோடி அவர்கள் தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். ஆனால் அந்த 25 லட்சம் கோடி கிட்டத்தட்ட இந்தியாவிற்கே போதும் கடன் விவசாய கடனை தள்ளுபடி இருக்கலாம். ஏன் பண்ணவில்லை? சற்று யோசித்து பாருங்கள். 25 லட்சம் கோடி என்ன கொஞ்சம் பணமா? யாருக்கு போயிருக்கிறது? பினாமி பேரிலே அதானி அம்பானி பேருக்கு போயிருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். அந்த மோடி கண்டிப்பாக இந்த நாட்டை விட்டு செல்லும் காலம் விரைவில் வரும். காரணம், தமிழகத்திலிருந்து நாம் விரட்டிவிட்டோம். இந்த அண்ணாமலை ஒன்றும் வெட்டக்கூட முடியாது, வீணா போனவன். அவன் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரி இருந்துட்டு வந்தவன் காவல்துறையை ஓட ஓட விரட்டுறாரான். ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பேசுறாரு. அவன் ஒரு நாய், அவனை பத்தி நம்ம பேச வேண்டிய விருப்பம் இல்லை. ஆனால் உங்களுக்கெல்லாம் அன்போடு சொல்லிக் கொள்கிறோம், வருகின்ற தேர்தலை நிச்சயமாக நாம் திராவிட முன்னேற்ற கழகம் தான் தெற்கொன்றியத்தை பொறுத்தளவில் அதிகப்படியான வாக்குகளை அள்ளி வழங்குகின்ற ஒன்றியம் என்பதை நான் மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்தி, ஆனால் மத்தியிலே உள்ள பிஜேபி மோடி தொலைய வேண்டும். அப்பத்தான் இந்த நாட்டை காப்பாற்ற முடியும். அந்த மோடி நமக்கு மட்டுமல்ல, காங்கிரஸ் ஆளுகின்ற ஆட்சிகள் எதிர்கட்சிகள் ஆளுகின்ற எல்லா மாநிலத்துக்கும் எந்த நிதியும் கொடுப்பதில்லை. மிக மிக மோசமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் 1 லட்சம் கட்டினால் 22,000 தான் தருகிறார்கள். மற்ற மாநிலங்கள் அவர்கள் மாநிலத்துக்கு 1 லட்சம் கட்டினால் 5 லட்சம் கொடுக்கிறார்கள். அந்த அளவிற்கு நம்மளை மிகவும் சீரழியும் நிலைக்கு கொண்டு சென்று கொண்டிருக்கிற மோடி நிச்சயமாக இந்த நாட்டை விட்டு விரட்டும் காலம் விரைவில் வரும். கண்டிப்பாக நாம் ஒற்றுமையாக போராடுவோம். நம்முடைய தலைவர் அவர்கள் இவ்வளவு நெருக்கடியான நேரத்திலும் கஜா புயல், கொரோனா, அதை பத்திலாம் பேசல, வெயில நின்றுகிட்டு இருக்கிய சங்கடமா இருக்கு. கொரோனா, கஜா புயல் எல்லாத்தையும் மீறி எல்லாத்தையும் உடைத்தெறிந்து விரட்டிவிட்டு உங்களுக்கு மாதம் ரூபாய் 1000 இன்றும் விடுபட்டவர்கள் மீண்டும் துணை முதல்வர் 2 நாட்கள் முன்பு அறிவித்திருக்கிறார்கள். 1000 ரூபாய் வராத குடும்பங்கள் மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால் மீண்டும் நீங்கள் வராதவர்கள் நமது கழக நண்பர்கள் அங்காங்கு தொடர்பு கொண்டு இந்த 1000 ரூபாய் விடுபட்டவர் பட்டியலை மீண்டும் புதுப்பிக்க அனுப்ப வேண்டும், விண்ணப்பம் படிவம் கொடுக்க வேண்டும் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதோடு மட்டுமல்ல, காலை உணவு, படிக்கிற பிள்ளைகளுக்கு பெண் பிள்ளை இருந்தால் 1000, ஆண் பிள்ளைகளாக இருந்தால் 1000, எண்ணற்ற திட்டங்களை அள்ளி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதை விட அண்மையிலே 10 நாள் 15 நாளுக்கு முன்னாடி திருக்கட்டளையிலே நம்ம எம்பி அப்துல்லா அவர்கள் அந்த ஊராட்சியை கூட்டி தொழிலாளர் அமைப்பு சாரா தொழிலாளர் வாரியம் ஆகிய எல்லாருக்கும் கார்டுகள் வழங்கினார்கள். அதிலே நான் பார்த்தேன், படிக்கின்ற பிள்ளைகளுக்கு 1000, அவர்கள் வேலை பார்த்து 60 வயதுக்கு மேலே ஓய்வு பெற்ற அந்த தொழிலாளர்களுக்கு மாதந்தோறும் பென்ஷன் வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். அந்த திட்டத்தை நான் திருவரங்குளத்திலே விரைவில் ஒரு முகாமை போட்டு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறேன். திருவரங்குளம் மட்டுமல்ல, 17 பஞ்சாயத்தில் ஒரு பஞ்சாயத்துக்கு மட்டும் வழங்கி இருக்கிறது. மீதம் 16 பஞ்சாயத்துக்கு விரைவில் அந்தந்த ஊராட்சிக்கு வந்து வழங்குவார்கள். அவ்வளவு பெரிய திட்டங்கள். சற்று யோசித்து பாருங்கள். ஒரு பக்கம் உங்களுக்கு 1000, அப்புறம் உங்க பொம்பளை பிள்ளை படிச்சா 1000, ஆம்பளை பிள்ளை படிச்சா 1000, ரோடு, சாலை வசதி, தண்ணீர் வசதி, எண்ணற்ற திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த தொழிலாளர் நல வாரியமும், இந்த நல வாரியத்தை கலைஞர் உருவாக்கியது நலவாரியம். தமிழகத்திலே நலவாரியத்தை உருவாக்கியவர் நம்ம முத்தமிழர் அறிஞர் கலைஞர் என்பதை மீண்டும் ஞாபகப்படுத்தி அதை கிராம கிராம வருவார்கள், உங்களிடத்திலே தொடர்பு கொள்வார்கள். நீங்கள் ஒட்டுமொத்தமாக அவர்களிடம்